தான் இந்திரஜா அவர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கிறது. robosankar அவர்கள் அதை கொண்டாடி தீர்த்திருந்தார். இந்த சூழ்நிலையில் நிறைய பேருக்கு உணவளிச்சிருக்கார் அவருடைய கணவர். அவங்களுக்கு உறுதுணையாக இரவு முழுக்க வந்து குழந்தைய பார்த்துக்கிறார் அப்படின்னு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருக்கும். இந்த சூழ்நிலையில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, தனக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாக நிறைய டாய்ஸ்களை வாங்கி குவிச்சிருக்கிறாரா கார்த்திக் அவர்கள். ஏற்கனவே இவங்க வாங்கி வச்சிருக்காங்க. ஆனால் இப்போ ஆண் குழந்தை அப்படின்றது தெரிஞ்சதுமே நிறைய வந்து விளையாட்டு பொருள்களை வாங்கி வச்சிருக்காராம். ஆரம்பத்தில் எல்லோராலையும் வந்து ரொம்பவே கேலியும் கிண்டலுமாக பேசப்பட்ட ஒரு ஜோடி இன்னைக்கு வந்து தங்களுடைய ஒரு நம்பிக்கையை உறுதி செஞ்சு மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். யாரையும் அவ்வளோ எளிதாக பாடி ஷேமிங் அப்படின்றது பண்ணவே கூடாது. அது அவங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா வேதனையை கொடுக்கும். இப்போ கார்த்தி அவர்கள் இப்படி செஞ்சுருக்கக்கூடியதான் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா வரவேற்பை பெற்றிருக்கு. தான் மகன் பிறந்ததுமே ஆதரவற்ற இல்லங்களுக்கு உணவுகள் கொடுக்கறது, அதே போல் இரவு முழுக்க பொறுப்பாக இருந்து குழந்தையை பார்த்துக்கிறது, இப்படி குழந்தைக்கு பொம்மை வாங்கி கொடுக்கறதுன்னு மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல கணவராக நடந்து வந்துட்டுருக்காரு அப்படின்னு எல்லாருமே சொல்லி வந்துட்டுருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க, மலையாளத்தில் மிகப்பெரிய அளவில் பிரபலமான நடிகையாக இருக்கிறவங்க தான் அபர்ணா. இவங்க என்ன ஆச்சு அப்படின்னா, தன்னுடைய கணவரை திருமணம் பண்ணி இரண்டு ஆண்டுகளுக்குள்ளேயே விவாகரத்து பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்களா. தமிழ் சினிமாவில் தான் இந்த நிலைமை இருக்குது அப்படின்னா எல்லா மொழிகளில் இருக்கக்கூடிய சினிமாவிலையும் இப்படி தான் நடக்குதா அப்படின்னு எல்லோருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பைரவா படத்தில் விஜய் அவர்களுடன் வந்து இணைந்து ஒரு கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அதற்கப்புறம் தமிழில் இவங்களுக்கு சரியாக வாய்ப்புகள் கிடைக்கல. இந்த சூழ்நிலையில் திருமணமாகி இரண்டே வருடங்கள் ஆன நிலையில் ஏன் இப்படி ஒரு முடிவு, இவங்க நல்லபடியாக போயிட்டுருக்காங்க, நல்ல வந்து அவங்களுக்கு கெமிஸ்ட்ரி இருக்குது அப்படின்ற மாதிரியாகும். அதற்கு காரணம் அவங்க அடிக்கடி எடுத்து வெளியிடக்கூடிய புகைப்படங்கள் தான். அதனால் எல்லோருமே அவங்க நல்லா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ அவங்க விவாகரத்து நடக்க போகுதுன்ற செய்தி அறிவிச்சதுல இருந்தே என்னடா இது இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு எல்லோருமே சொல்லி வந்துட்டு இருக்காங்க. எல்லோருக்குமே இது மிகப்பெரிய அளவில் ஷாக் ஆயிருக்கு. என்னடா இது இப்படி பிரபலங்களாக இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ரொம்பவே பிரிந்து வாழணும், நம்ம வந்து ஒன்றா இருக்கக்கூடாது, கருத்து வேறுபாடு அப்படியே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் போயிடுது இந்த காலகட்டத்தில் அப்படின்றது தான் எல்லோருடைய கேள்வியாகவும் ரொம்பவே ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருந்து வந்துட்டுருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.